ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தின் முதலாவது நாளிலே நாம் தேவ சமூகத்திலிருந்து வார்த்தைகளை கேட்கவும், வார்த்தைகளை விசுவாசிக்கவும், வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளவும் தேவன் தாம் கிருபை பாராட்டுவாராக. இந்த நாட்களிலே நாம் எல்லாரும் ஒரு ஆசீர்வாதத்தின் புலாக இந்த மாதம் முழுவதும் கடந்து செல்லும்படி தேவன் கிருபை பாராட்டுவாராக. தேவன் கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் உங்களுக்காய் சுதந்திரமாக, உங்களுடைய வார்த்தைகளாக, உங்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதமாக யாரெல்லாம் இதை பற்றி பிடித்துக் கொள்கிறீர்களோ கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உங்களை என்னை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கடந்த மாதங்கள் முழுவதாக நாங்கள் அநேக புலம்பல்கள், அநேக விதமான சோர்வுகள், அதிரியங்கள், நாங்கள் எங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கவில்லையே, என் இலக்கை அடைந்து கொள்ள முடியவில்லையே, என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவில்லையே என்று போராடி இதுவரை வந்ததான தேவ பிள்ளைகளுக்கு இதை சத்தத்தை கொண்டு உங்களுக்காக தேவன் ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை ஆதியாகம புத்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடவுள் இந்த நாட்களிலே கொடுக்கிற வாக்குத்தத்தம் உனக்குள் உன் சந்ததிகள், உனக்குள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். எனவே எனக்கூடாக உங்களுக்கூடாக உங்களுடைய குடும்பத்துக்குள் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் பெருகும், ஆசீர்வாதத்தின் நன்மைகள் வரும், ஆசீர்வாதங்களை தேவன் இந்த மாதம் முழுவதும் கட்டளிடுவார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, அவர் சொல்கிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் தேவ பிள்ளைகளாகி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற போது, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற போது, உங்கள் தாய் தகப்பனை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற போது, உங்கள் கணவனை உங்களுடைய மனைவியை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற போது, அந்த ஆசீர்வாதத்தின் மேன்மையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் தர வல்லவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் உங்களை குறித்து குறையாக நீங்கள் எடை போடாத, குறித்து தாழ்வு மனப்பான்மையோடு கூட இருக்காதீர்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, பூமியில சகல ஜாதிகளும் உங்களுக்குள் எனக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும். எனவே ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் படியே என்னை உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் வறுமையோடு போராடி கொண்டு இருக்கிறீர்கள், இன்றைக்கு நீங்கள் கடனோடு போராடி கொண்டு இருக்கிறீர்கள், இன்றைக்கு அநேக நெருக்கடியோடு சஞ்சலத்தோடு வியாகுலத்தோடு நீங்கள் கடந்த மாதம் முழுவதும் வந்திருக்கலாம். இந்த மாதத்தில் இந்த வசனத்தை நீங்கள் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ, இந்த வார்த்தையை நீங்கள் யாரெல்லாம் பிடித்துக் கொள்கிறீர்களோ, இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் உங்களை என்னை நிரப்பி ஆசீர்வதிக்க போகிறார். அதனால் தான் சொன்ன, பூமியில் இருக்க சகல வம்சங்களும் உங்களுக்குள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எனவே நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அதை நாங்கள் நம்பணும். முதல்ல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராயிருந்தாலும் நீங்கள் உங்களை நீங்கள் சபிக்காதீர்கள், உங்களை குறித்து குறைவான எண்ணத்தை போடாதீர்கள். நீங்கள் சொல்லுங்க, இந்த பூமியில நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், இந்த பூமியில என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, என் திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட்டது. எனவே நீங்கள் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய தேவன் அவ்விதமாய் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவ பிள்ளைகள், இந்த மாதத்தை அனைவருடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். அனைவருடைய வறுமையிலே கர்த்தர் மாற்றத்தை கொடுக்க போகிறார். அனைவருடைய கடன் நெருக்கடியிலே கர்த்தர் விடுதலையை கொடுக்க போகிறார். இன்னைக்கு அநேகருடைய கர்த்தருடைய பிரயாணங்களும் மாசத்திலே கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். நீங்கள் இதுவரை ஜெபித்த ஜெபங்களுக்கு கர்த்தர் இந்த மாசத்திலே நன்மைகளையும் கிருபைகளையும் கொடுத்து அவர் உயர்த்த போகிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நானும் நம்பணும், எனக்குள் என் குடும்பத்துக்குள் ஆசீர்வாதம் வரும், எனக்குள் என் பிள்ளைகளுக்குள் ஆசீர்வாதம் வரும், எனக்குள்ளாக தான் என் சபைக்குள் ஆசீர்வாதம் வரும், எனக்குள்ளாக என் தொழிலில் ஆசீர்வாதம் வரும். அந்த நம்பிக்கையோடு, அந்த விசுவாசத்தோடு இந்த மாதம் முழு இந்த வார்த்தை யாரெல்லாம் பிடித்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறீர்களோ கர்த்தர் நிச்சயமாய் உங்களை என்னை ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை எந்த ஒரு தேசத்திலிருந்து ஏதோ ஒரு போராட்டத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்க யாராயிருந்தாலும் நீங்கள் நம்புங்கள், உங்களுக்குள் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை தேடி வரும், உங்களுக்குள் ஆசீர்வாதம் உங்களுடைய சபையை தேடி வரும், உங்களுக்குள் ஆசீர்வாதம் உங்கள் சந்ததியை தேடி வரும். ஏனென்றால் கர்த்தர் என்னை உங்களை அழைத்து ஆசீர்வதித்து இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நீங்கள் விசுவாசிக்க ஒவ்வொருடைய வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் நன்மைகளும் கிருபைகளும் குறைந்து போகாதபடி தேவ ஆசீர்வாதம் தங்கும் என்பதை தேவன் எனக்கு உங்களுக்கு கோடிட்டு காண்பித்து கொடுக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் இந்த மாதத்தில் முதலாவது நாளில நீங்கள் நம்புங்கள், எனக்குள் ஆண்டவர் என் வீட்டை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை பூமியில சகல வம்சங்கள் எல்லாம் எனக்குள் ஆசீர்வாதமாய் இருக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளையும் கர்த்தரை நம்பி, கர்த்தரை விசுவாசித்து, கர்த்தரை நோக்கி பார்த்து வைப்பீர்களா இருந்தால் நிச்சயமான ஆசீர்வாதங்களை தேடி வரும். இதுவரை கடந்த மாதம் முழுவதாய் தடையாயிருந்த ஆசீர்வாதங்கள், தடையாயிருந்த செழிப்புகள், தடையாயிருந்த உயர்வுகள் எல்லாம் இந்த மாதத்தில் அடைந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஒருவேளை நீங்கள் கடந்து வந்த மாதங்களிலே உங்களுடைய தொழிலே ஒரு வீழ்ச்சி இருந்திருக்கலாம், ஒரு தொழிலே வீழ்ச்சியால் சிலர் தொழிலை இழந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க இழந்து போன சகல ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்தில் இரட்டிப்பாய் கர்த்தர் தரப்போகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை நம்பி அவருடைய சமூகத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். இடைவிடாது ஜெபியுங்கள், இடைவிடாது விசுவாச அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எனக்குள் என்னை ஆண்டவரே என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும், எனக்குள் என் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், எனக்குள்ளா என் சபை ஆசீர்வதிக்கப்படணும். அதனால் நீர் என்னை ஆசீர்வாதமாய் மாற்றும், நீர் என்னை செழிப்புள்ள மனிதனாய் மாற்றும், நீர் என்னை செழிப்புள்ள ஒரு தேவ ஊழியக்காரனாய் மாற்றும் என்று கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, கடந்த மாதம் முதல் எங்களை கண்மணி போல பாதுகாத்த ஆண்டவர் இந்த மாதத்தில் புதிய நாளிலே புதிய அவர் சமூகத்திலே நானும் நீங்கள் நின்று அவரை நோக்கி பார்க்கக்கூடிய மாபெரும் கிருபை பாராட்டி இருக்கிறார். நீங்கள் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் இந்த வேளையில நீங்கள் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, எனக்குள் என் சபை ஆசீர்வதிக்கப்படணும், எனக்குள் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், எனக்குள் என் பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும், இந்த பூமியில ஆண்டவர் சகல ஜாதிகளும் சகல வம்சங்களும் எனக்குள்ளாய் ஆசீர்வதிக்கணும் கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க, கலங்காதீங்க. கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களோடு கூட இந்த பலவிதமான அற்புதங்களை செய்ய போகிறார், அதிசயங்களை செய்ய போகிறார். நீங்கள் கடந்த மாதம் இழந்து வரும் அத்தனை ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்தில் அடைந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அப்படியே தேவனை நோக்கி பார்ப்போம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நன்றி இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர், இந்த மாதத்து முதலாம் நாளில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நிற்கவும், உம்முடைய வார்த்தை விசுவாசிக்கவும், உம்முடைய வார்த்தை கேட்கவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு மாபெரும் கிருபை பாராட்டி இருக்கிறீர். ஆண்டவரே, உனக்குள்ளும் வம்சமெல்லாம் பூமியில சகல ஜாதிகளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னீங்க.
ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி ஆண்டவரை உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில சகல வம்சங்கள் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த மாதத்தில் இழந்து போன ஆசீர்வாதங்கள், கடந்த மாதத்தில் இழந்து போன தொழில்கள், கடந்த மாதத்தில் இழந்து போன பிசினஸ்கள், கடந்த மாதத்தில் இழந்து போன சகல ஊழியங்களையும் இந்த மாதத்தில் கர்த்தர் பெருக்கத்தை உண்டாக்கி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த மாதம் ஒரு செழிப்புள்ள மாதமாய் மாற்றுவீராக. ஆண்டவர் இந்த மாதம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமான மாதமாய் மாற்றுவீராக. ஆண்டவர் இந்த மாதத்தினுடைய பிள்ளைகள் தன்னுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டு உம்முடைய நாமத்தை உயர்த்த, உம்மை மகிமைப்படுத்த, உம்மை விசுவாசிக்க, உம்மை பற்றிக் கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் வலக்கரங்களை பிடித்து வழிநடத்தும் ஆசீர்வாதையும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபித்து நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. இந்த மாசம் உங்களுக்குள் ஆசீர்வாதம் கடந்து வரும். நீங்கள் பார்த்திருந்த காரியங்களை இந்த மாதத்துக்கு கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் நம்புங்கள், பிழைப்பீர்கள்.